ஒரு உண்மையான ஒரு தெய்வீக சக்தியை பெறக்கூடிய பங்களிப்பு எந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் உண்டு. அந்த எந்திரங்களையும் மந்திரங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு பகுதியாக நம்ம கிட்ட வச்சுக்கிற விஷயந்தான் தாயத்துன்றது. அது ஒரு கவசம் உங்களுக்கு. ஆக்சுவலாக தாயத்துன்றது பொதுவாக சொல்லப்போனால் ஒரு உயிர்காக்கும் மருந்தாகவும், நோய் எதிர்ப்பு தன்மை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும், ஆபத்து காலத்தில் உங்களுக்கு உதவக்கூடிய விஷயமாகவும் உண்டு. ஒரு குழந்தைக்கு ரொம்ப கடுமையான விஷயம் நடந்துச்சு. அந்த காலத்து மருத்துவ வசதிலாம் மிக மிக குறைவு. நீண்ட நெடிய தூரம் பயணம் பண்ணணும். எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு சிட்டிக்கு எடுத்து பயன்படுத்தி இந்த நோயை குணப்படுத்திடுவாங்க. அது வைரஸ் தாக்குதலுக்கெல்லாம் மிகப்பெரிய அருமருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல்லுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாதுகாக்கிற விஷயம் டெக்னாலஜியில் அதிகமாக வளர்ந்துருச்சு. உண்மையான வரவேற்கத்தக்க விஷயம் அது. விலை சற்று கூடுதலாக இருந்தாலும் ஒரு ஜென்ரேஷனை காப்பாற்றக்கூடிய விஷயம், முக்கியமான பங்களிப்பு இந்த தொப்புள் கொடிக்கு உண்டு. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? இன்றைக்கு அறிவியல் ரீதியாக நாங்கள் அதை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டெக்னாலஜி வைஸாக கார்பரேட் நிறுவனங்கள் வந்து ஐயா நான் 1 லட்சம் கூட காப்பாற்றுறேன், வச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் முன்னோடி யார்? நம்ம சித்தர்கள், மகான்கள். ரொம்ப எளிமையாக கொடுத்து வச்சான். தாயத்தில் போட்டு கழுத்தை போட்டு தொங்க வையா, எங்கேயும் காணாமல் போகாது.